கடலை புண்ணாக்கு கரைசலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தயாரிக்கிறாங்க. நான் எப்படி தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்குறேன்னு பார்க்கலாம். இந்த கடலை புண்ணாக்கு எண்ணெய் ஆட்டுற செக்குகள்லையும் கிடைக்கும், மாட்டு தீவனம் விற்கிற கடைகள்லையும் ஈஸியாகவே கிடைக்கும். இங்கே நான் கடலை புண்ணாக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன், வெல்லமும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், கடலை புண்ணாக்குக்கு பதிலாக எள்ளு புண்ணாக்கும் சேர்த்துக்கலாம். இங்கே வாழைப்பழமும் தயிரும் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்துக்கிட்ட பொருளெல்லாம் ஒன்றா இந்த மாதிரி கலந்துட்டோம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு நிழல் பாங்கான இடத்துல ஒரு வாரம் அப்படியே வச்சிடணும். தினம் ஒரு முறை கலக்கி விடணும். ஒரு வாரம் கழித்து நம்ம தயாரித்த கரைசல் செடிக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்குது. இதில் தேவையான தண்ணி கலந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம், செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த கரைசலை செடிகள் மேலே தெளிக்கிறதுனால பூச்சிகளும் கட்டுப்படுத்தப்படுது, இலைகள் வழியாக சத்துக்களும் போய் சேருது. இதை பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே மண்ணுக்கும் கொடுக்கலாம், தெளிச்சம் விடலாம். இதை பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன்.